அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஜூன் இருபத்தி ரெண்டில் பிறந்தநாள் காணும் எங்களின் முதலமைச்சர் இதய துடிப்பேன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? என்ன வரணும் அப்படின்னா இதய துடிப்பை இத்து வரணும். ஏன் வரணும் அப்படின்னா இதயம் கூட்டல் துடிப்பே இதய துடிப்பே. அந்த இதயம் கூட்டல் இம்மு இருக்கு பார்த்தீங்களா? அந்த இம்மு வந்து போயிடும். ஏன் போயிடும் அப்படின்னா மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பம் என்ற விதிப்படி ஆஹ், இதயம் கூட்டல் துடிப்பே இதய துடிப்பேன்னு வரும். அந்த தூ இருக்கு பார்த்தீங்களா? அதற்கு விதி என்ன சொல்றாங்க அப்படின்னா இயல்பிலும் விதியினும் நின்ற உயிர் முன் காசாதாப்பா மிகும் என்ற விதிப்படி அந்த தூக்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். அப்ப இதயம் கூட்டல் துடிப்பே இதய துடிப்பே இத்து வரும். சரிங்களா? இனி வரும் காலகட்டங்களில் இந்த ஒற்றுப்பிழையை தவிர்த்து எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.